sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 8/4/2024 திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 26ஆம் நாள், அமாவாசை திதி இன்று இரவு 11:50. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று காலை 10:12 வரை, அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு தாராபலனுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட சூரியனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில் அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய மாற்றத்தை செய்து ஒரு புதிய அறிமுகத்தை கொடுத்து அதன் மூலமான வெற்றிகள், உயர்வுகளை, பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் அமாவாசை அமைப்பில் இருக்கிறார். கூடவே கிரகண தோஷமும் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. சூரியன், சந்திரன், ராகு போன்ற அமைப்புகள் இந்த மாதிரி கிரகண தோஷத்தில் இருந்தாலே வீண் செலவுகள், விரயங்கள் இன்றைக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னைக்கு எதையுமே புதுசாக அப்படி ஒன்றும் பெரிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக ஆரம்பிக்கணும். ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு வேலைக்கு போகிறோம், அல்லது ஒரு தொழிலை மாற்றலாம்னு நினைக்கிறோம், இதை இப்படி செய்யலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா இன்றைக்கு ஆரம்பிக்கின்ற காரியங்கள் அதிக செலவில் பொருள் நஷ்டம், விரயம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான ஒரு அமைப்பை தூண்டக்கூடிய அமைப்புகளில் முடியுன்றதுனால இன்றைக்கு எதை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறதுல இன்றைக்கு நீங்கள் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். ஆகவே செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாளாக இன்றைக்கு ஒரு நாளைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் ஒத்தி போட்டு விட்டு இது தேவையா என்பதை மனசுக்குள்ள ஆழ்ந்து சிந்தித்து மிக மிக முக்கியமாக வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட கேட்டு, ஏன்னா எப்போவுமே நீங்கள் துரு துரு துருன்னு இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். செய்துவிட்டு அதற்கு பிறகு அந்த அனுபவத்தின் காரணமாக அதை மாற்றிக்கிறது தான் உங்களுடைய வழக்கமே தவிர செய்யறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணுறன்றது நம்ம வம்சத்திலேயே கிடையாது அப்படிங்கிறத பெருமையாகவும் சொல்லிக்குவீங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய துடிதுடிப்பான மேஷராசிக்காரர்கள் அனைவரும் இன்றைக்கு எதையும் செய்வதற்கு முன்பு அது செலவாகி போய்விடுமே, அந்த பொருள் விரயமாகி போய்விடுமே, அந்த அன்பு விரயமாகி போய்விடுமே என்கின்ற விரயத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற சில கிரக அமைப்பு இருப்பதால் எதிலும் சற்று பக்குவமாக நிதானமாக இருக்க வேண்டிய நல்ல நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு லாபச்சந்திரனாக அவர் இருந்தாலும் கூட அமாவாசை மற்றும் கிரகண தோஷத்தில் இருக்கிறார். ஆகவே அப்படி ஒன்றும் பெரிய லாபங்கள் வராத ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு இடத்துல 100 ரூபாய் எதிர்பார்க்குறீங்க, 70 ரூபாய் தான் கிடைக்கும். என்ன இந்த அளவுக்கு எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல கிடைக்கும்னு நினைச்சோமே, அந்த அளவுக்கு நம்முடைய முயற்சிகள் இருந்தது, இருந்தாலும் ஏன் இந்த அளவு குறைகிறது என்பதற்கு இன்றைய இருள் நாளாக்கிய சந்திரனும் சூரியனும் ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய கிரகண தோஷத்திலே இருக்கக்கூடிய லாப அமைப்பில் இருக்கிறதுனால முயற்சிகள் சற்று தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது.
மற்றபடி ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற அமைப்பு எதையும் நீங்கள் தாங்கக்கூடிய, சீர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். சிலருக்கு இன்றைக்கு அண்ணன் அக்கால் போன்ற மூத்தவர்களோடு ஏதாவது முரண்பாடுகள் இருக்கும். அவங்க சொல்றதை நம்ம செய்ய முடியாம, என்னதான் இருந்தாலும் நம்மளும் ஓரளவுக்கு புத்திசாலி தானே, நம்ம சொல்றதை ஏன் இவங்க கேட்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான தம்பி தங்கைகளுக்கு நியாயமான உணர்வுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். நீங்கள் மட்டும்தான் புத்திசாலிகள்னு சொல்லிட முடியாது. என்னை விட ஒரு 4 வயசு 5 வயசு நீங்கள் பெரியவங்க, ஆயினும் எனக்கும் கொஞ்சம் அறிவு இருக்கிறது என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டக்கூடிய சில நிலைகளில் தம்பி தங்கைகள் ஜெயிக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள். லாபச்சந்திரனாக இருந்தாலும் அமாவாசை அமைப்பில் சில பல உணர்வுகளை தூண்டிவிடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு இன்றைக்கு வேலை போல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அலுவலகத்திலையும் வேலை செய்கிறேன், வீட்டிலையும் வேலை செய்கிறேன்னு சொல்லுகின்ற ஒரு சலிப்பு தட்டுகின்ற நாளாகவே அமைந்திருக்கிறது ரிஷபத்திற்கு இன்று. மிதனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 10ஆம் இடத்தில் கிரகண தோஷம். ஆளுமை திறனை குறிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரன் கிரகணத்தில் இருக்கிறாங்க. அமாவாசை தோஷம் வேற. ஆக ஒரு மனம் சற்று குழப்பமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு அறிஞ்சவர் தெரிஞ்சவர் மூலமாக இன்றைக்கு ஏதேனும் தவறாக ஒன்று நடந்துருமோ, இந்த ஆளுக்கு நம்ம ஏற்கனவே உதவி பண்ணது தப்போ, தெரியாதனமாக கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோமோ, ஒரு நம்மக்கிட்ட எந்த விதமான பிரதிபலனோ லாபமோ நாம் எதிர்பார்க்கல, ஒரு உதவிக்காகத்தான் செஞ்சோம், இந்த உதவிக்காக செஞ்சது உபத்திரவமாக மாறிடுமோ என்பது மாதிரியான மனக்குழப்பங்கள் வரக்கூடிய அல்லது அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்றோ ஒரு நாள் ஒருவருக்கு உதவி செய்ய போய் அது இன்றைக்கு வேறு விதமான பாதகமாக வந்து அதே நேரத்தில் மாலை 6 மணிக்கு பிறகு அந்த பாதகம் அப்படியே விலகி பரவாயில்லை, சம்பந்தப்பட்டவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம இதில் வந்து எந்த விதமான லாபத்தையும் எதிர்பார்க்கல, அவருக்கு நம்ம உதவி செய்யறதுக்காக மட்டும்தான் இதை செய்தோம் என்கின்ற கெட்ட பெயர் எதுவும் வந்துவிடாமல் தப்பித்துக் கொள்ளுகின்ற நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 3ஆம் இடமும் 10ஆம் இடமும் இந்த மாதிரி தொடர்புகளில் ஒரு அமாவாசை அமைப்புல இருந்தாலே வேலை தொழில் நிலைகளில் இந்த மாதிரியான மனக்குழப்பம் இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் வந்துவிடும். ஆகவே முதலில் உங்களுடைய நேர்மை சந்தேகிக்கப்பட்டு அதற்கு பிறகு நீங்கள் நேர்மையானவர்கள், சுத்தமானவர்கள் என்பதை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய நல்ல நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசிநாதன் முழுக்க முழுக்க அமாவாசை தோஷத்தில் கிரகண அமைப்பிலே இருக்கிறார். எப்படி பௌர்ணமி அன்னைக்கு நன்றாக இருந்தால் மனம் சற்று உற்சாகமாக இருக்குமோ, ஏன்னா கடகத்திற்கு அதிபதி சந்திரன் தான். இன்றைக்கு அவர் முழுக்க முழுக்க பலவீனமாக இருக்கிறார். இந்த வருடத்துடைய அதிக பலவீனமான நாள் கடகராசிக்காரர்களுக்கும் சந்திரனுக்கும் இன்றைக்கு. சந்திரன் எப்பெல்லாம் பலவீனமாகிறாரோ அப்போதெல்லாம் உங்களுடைய முயற்சிகள் அப்படியே தள்ளி தள்ளி போகும். மனசு சற்று கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். எதையோ ஒரு இனம் புரியாத மனக்கலக்கம் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இதை செய்ய விடாமல் அப்படியே தடுக்கப்படுவோமா, அல்லது இப்படி செய்ய முடியாமல் போயிடுமோ, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு இனம் தெரியாத கலக்கங்கள் நம்மை சுற்றி இருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 9ஆம் பாவகத்தில் சந்திரன் இன்றைக்கு இருந்தாலும் கூட அவர் முழுக்க முழுக்க அமாவாசை தோஷத்தில் கிரகண அமைப்புகள்லையும் இருக்கிறது. சூரியன கிரகண அமைப்பு என்றாலும் கூட சூரியனும் சந்திரனும் கணவன் மனைவி என்கின்ற அம்மா அப்பா போன்றவர்கள். ஆகவே எப்பொழுதெல்லாம் சூரியனும் சந்திரனும் பாதிக்கப்படுகிறார்களோ அப்போது மனம் சற்று தெளிவற்ற நிலையில் இருக்கும் என்பதால் ஒரு நிலையில் இன்றைக்கு சந்திராசிரம நாள் மாதிரியே சொல்லிடுவேன் கடகராசிக்காரர்களுக்கு. ஆகவே இன்றைக்கு எந்த ஒரு அமைப்பிலும் கொஞ்சம் நிதானமும் பக்குவமாக வெடித்து விடாமல், திடீர்னு பஸ்டாயிடாமல், கோபம் வந்து விடாமல் ஒரு அமைப்பை நல்ல முறையில் அணுக வேண்டிய, எதிலும் பாசிட்டிவ் திங்கிங் இருக்க வேண்டிய அவசியமான ஒரு நாளாக இந்த நாள் கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. அம்மா அப்பா வயதானவங்களுடைய கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் இன்றைக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். ஆயினும் இன்றைக்கு பிற்பகலுக்கு பிறகு அனைத்தும் நன்றாக வந்துவிடக்கூடிய நல்ல நாள் என்று. சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்றைக்கு 8இல் மறைகின்ற சந்திராஷ்டம நாள். கூடுதலாக அவர் எந்த விதமான சுபத்துவம் இல்லாமல் அமாவாசையில் இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாகிய சூரியனும் இன்றைக்கு ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். ஆக எந்த ஒரு இடத்திலையுமே ஒரு தேவையின்றி ஒரு வாக்குவாதத்தையோ முடிவுகளையோ எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமையும். இன்றைக்கும் நாளைக்கும் சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப தான் அந்த பலன் நடக்கும் அப்படின்னாலும், கோச்சாரத்தில் ராசிநாதனும் சந்திரனும் வலுவிழக்கின்ற அன்றைக்கு எந்த ஒரு நிலையிலையும் புதிய முடிவுகளை எடுக்கவே கூடாது. ஒரு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த ராசி பலனை இன்றைக்கு கேட்க நேரிட்டால் நீங்கள் பாக்கியவான்கள் என்று அர்த்தம். ஆகவே எப்பேற்பட்ட ஒரு தலையே போகின்ற அவசரத்தில் இருப்பவர்கள் கூட இன்றைக்கும் நாளைக்கும் எல்லாவற்றையும் சற்று மனம் சார்ந்த விஷயங்களை ஒத்தி போட்டுவிட்டு கொஞ்சம் யோசிப்பதற்கு அவகாசம் கேட்கக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நிலையில காதலை சொல்வதற்கு, ஒரு புதிய வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு, ஒரு கணவன் மனைவி உறவுகளோ அல்லது வேறு விதமான உறவுகளோ அல்லது புதிய ஒன்றை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு, இது போன்ற அத்தனை விஷயங்களையும் இன்றைக்கு கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு டைம் எடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சமூக ஊடகங்கள் மற்றும் அறிமுகம் இல்லாதவர்கள் எல்லாவற்றிலும் கொஞ்சம் எச்சரிக்கையும் மிக மிக கவனமாக நிதானமும் பொறுமையும் தேவைப்படக்கூடிய சந்திராஷ்டம நாள், ராசிநாதன் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நாள் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்ற வகையில். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நட்புகளே விரோதமாகக்கூடிய நாள். இன்னைக்கு நண்பர்களே இன்றைக்கு எதிரியாக இருப்பாங்க. இவர் நமக்கு உயிரை கொடுக்கக்கூடிய நண்பர் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அவர் உயிரை எடுக்கக்கூடிய நண்பராக மாறுவார். நட்பு விஷயத்தில் இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும். என் ஃப்ரெண்டு மாதிரி யாருக்குமே அமையாது என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு வித்தியாசமான அனுபவங்கள் ஏற்படும். அதே போலவே குடும்பஸ்தர்களுக்கு இன்றைக்கு குடும்பங்களில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கக்கூடிய தன்மை. என்னுடைய பேச்சை கேளுங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில அமைப்புகள்லாம் இன்றைக்கு உண்டு. ஆனால் உண்மையை சொல்ல போனால் ஒரு மனைவியின் பேச்சை கேட்பவர்களுக்கு மகத்தான மாற்றங்கள் இருக்கும் என்பது அனுபவ உண்மை. ஆகவே கன்னிராசிக்கார ஆண்கள் அனைவருமே இன்றைக்கு பெண்களுடைய ஆலோசனை அறிவுரைகளை, அதாவது மனைவியின் குடும்ப விஷயங்களில் அவர்கள் சொல்லுகின்ற அத்தனை பேச்சையும் கேட்க வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், மனைவியின் பேச்சை கேட்பதன் மூலமாக முன்னேற்றம் வரும் என்கின்ற ஒரு நல்ல மன அமைதி கிடைக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதை தவிர்த்து அலுவலகத்தில் கூட இன்றைக்கு முரண்பாடுகள்லாம் இருக்கும். மேலதிகாரிகள் அல்லது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு நிலையில் உங்கள் மீது பொறாமை அல்லது உங்களுக்கு மட்டும் இது கிடைத்திருக்கிறது என்பது போன்ற சில அசூசை படக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பங்காளிகள் அல்ல எல்லோருடையுமே ஒரு கூட்டாளிகள், ஒரு கூட்டு முயற்சிகளை செய்யக்கூடியவர்கள், கூட்டு தொழிலை செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு பரஸ்பரம் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும் என்பதால் அனைத்திலும் ஒரு நிலையில ஒன்றுக்கு இரண்டாக நீங்கள் இதை செய்தீர்களா, நீங்கள் இதை பேசினீர்களா என்ற கிராஸ் செக் செய்ய வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது கன்னிக்கு இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 6ஆம் இடத்தில் அமாவாசை யோகம் ஏற்படுகிறது. பொதுவாகவே 6ஆம் இடத்துல சூரிய சந்திரர்கள் இருப்பது ரொம்ப பெரிய ஒரு நல்லது. ஆனால் இன்றைக்கு 6இல் அவர்கள் கிரகண தோஷத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆக தொழில் அமைப்புகளில் இன்றைக்கு புதிய முயற்சிகளை நீங்கள் தள்ளி வச்சிடணும். 6ஆம் இடத்துல சந்திரன் இருப்பது யோகம். ஆனால் இன்றைக்கு அவர் பாபத்துவமாக இருக்கிறாரே, கிரகண தோஷத்திலையும் இருக்கிறார், அமாவாசை அமைப்பிலும் இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஒரு வேலைக்காரனை சேர்க்கலான்னு இருந்தேன், இன்றைக்கு இந்த புதிய தொழிலை ஆரம்பிக்கலான்னு இருந்தேன், அல்லதுக்கு இன்றைக்கு புதிய முயற்சி ஒரு கிளையை ஆரம்பிக்கலான்னு இருந்தேன், ஒரு டீலர்ஷிப் இருக்கலான்னு இருந்தேன், அட்வான்ஸ் இன்றைக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. இன்றைக்கு திங்கக்கிழமையாக இருக்குது, நாள் நல்லா இருக்குது, அமாவாசை தினமாக இருக்குது, இன்றைக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம் கூடாது. இன்றைக்கு ஒரு முயற்சி எடுப்பதை, தொழில் ரீதியிலான ஒரு முயற்சி எடுப்பதை, வேறு எங்காவது ஒரு கடைக்கு வாடகை கொடுப்பது, அட்வான்ஸ் கொடுப்பது போன்ற அத்தனை அமைப்புகள்லையும் கொஞ்சம் நிதானம் காட்ட வேண்டிய, பண விஷயத்தில் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் எதிர்ப்புகள் என்ன வந்தாலும் இன்றைக்கு கலங்காத ஒரு தன்மையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மிக மிக முக்கியமாக குடும்பத்தில் உங்களையே எதிர்த்து கொண்டிருந்தவர்கள், பெண்களுக்கு இந்த பலன் அப்படியே பொருந்தும். குடும்பத்தில் இதுவரைக்கும் நீங்கள் சொல்லி நான் என்ன கேட்கறதுன்ற மாதிரியான அமைப்புகளில் இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு பெண்களின் பேச்சை கேட்பதன் மூலமாக நல்லவைகள் நடக்கும் என்கின்ற அமைப்பு. ஒரு பிள்ளைக்கு கூட இன்றைக்கு அம்மாவுடைய பேச்சை கேட்கலாம், ஒரு தம்பிக்கு இன்றைக்கு அக்காவுடைய பேச்சை கேட்கலாம், ஒரு கணவனுக்கு இன்றைக்கு மனைவியின் பேச்சை கேட்கலாம் என்கின்ற நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது துலாத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 5ஆம் இடத்தில் கிரகண தோஷம் ஏற்படுகிறது. தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய சில கவலைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கிறாங்களா, ஏன் நம்மளை கான்டாக்ட் பண்ண மாட்டேன்றாங்க, தினசரி பேசலைன்னா கூட வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது பேசலாம்ல, இந்த தானே இருக்குது ஃபோனு, கையில் இருக்கிற ஃபோன் எடுத்து அப்படியே ஒரு தட்டு தட்டுனா ஒரு வீடியோ கால் பேசிடலாம், அல்லது ஒரு ஆடியோ காலாவது பேசலாம். இது எதுவுமே செய்யாமல் பெற்றவர்களை மறந்துவிட்டு அவர்கள் பாட்டுக்கு அவர்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே என்பது மாதிரியான பிள்ளைகள் மேலே லேசான ஒரு குறைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பிற்பகல் 4 மணிக்கு பிறகே அப்படியே படிப்படியாக இந்த மனநிலைமைகள் மாறி என்ன இருந்தாலும் நம்முடைய விதி பயன் இப்படி இருக்கிறது, குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருக்கிறோம், அவர்கள் தூரத்தில் இருந்தாலும் நல்லா தானே இருக்கிறாங்க என்பது மாதிரியான குறைப்பட்டு கொள்ளக்கூடிய அமைப்புகள் மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள் அமையும். மேற்கு நோக்கிய அமைப்புகளிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் இன்றைக்கு எந்த ஒரு நிலையிலையும் கவனமாக இருக்கணும். அதாவது பணம் வாங்காம ஒன்றை செய்யக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் காசை நாளைக்கு தரங்க, இன்னைக்கு தந்துடுறாங்க, அப்படி தந்துடுறாங்க, இப்படி தந்துடுறாங்கன்னு சொன்னாலும் கூட பணத்தை வாங்கியதற்கு பிறகுதான் பொருட்களை டெலிவரி செய்யக்கூடிய, பொருட்களை அனுப்ப வேண்டிய முன்னெச்சரிக்கை அதிகமாக தேவைப்படக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைக்கு இருக்குது. மனநலமும் கவனிக்கப்படணும். அம்மா ஒன்று சொல்கிறாங்கன்னா இன்றைக்கு ஆறுதலாக கூட எதையாவது ஒன்று அவங்களுக்கு முடியலன்னா கூட, அம்மா நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் கழித்து அதை வேறு விதமாக அம்மா கிட்ட சொல்லலாம். எடுத்த எடுப்புலேயோ அம்மா சொல்லுகின்ற எதையும் மறுப்பது எதுவுமே இன்றைக்கு தேவையில்லாத ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவுகள்னா ரொம்ப பிடிக்கும். அந்தந்த உறவுகளுக்கு அதற்குரிய சரியான மரியாதையை கொடுக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆகவே இன்றைக்கு அம்மாவின் மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தந்தையுடைய ஆரோக்கியத்திலே இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரிய கிரகணம் இன்றைக்கு நடக்கிறது. எந்த ஒரு நிலையிலும் கிரகண தோஷத்தில் சூரியனும் சந்திரனும் 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தாய் தந்தையை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும் என்பதால் அப்பா அம்மாவை கொஞ்சம் மனம் நோகாமல் பக்குவமாக உடல் நலத்தோடு பார்த்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வாகனங்கள் செலவு வைக்கும். இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து ஏற்கனவே நமக்கு வந்து வருமானம் இப்படி இருக்குது அப்படி இருக்கின்ற ஒரு மாதிரியான குறைகள் இருக்கும்போது திடீர்னு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா அப்படின்ற ஒரு செலவு வரும்போது எங்கடா இதை போகிறது, வருமானமே வாய்க்கும் கைக்கும் சரியாக இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த மாதிரி சில நேரங்களில் வாகனங்களும் செலவு வைக்கிறது என்பது போன்ற அமைப்புகள் இன்றைக்கு உருவாகும். ஆனாலும் பரம்பொருளுடைய தயவுனால மாலை 5 மணிக்கு பிறகு நல்ல வருமானங்கள் வந்து விரயங்கள் செலவுகள் ஈடுகட்டப்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அமாவாசை அமைப்புகள் இன்றைக்கு இருந்தாலும் கூட அது 3ஆம் இடத்துல தான் இருக்கு. 3ஆம் இடத்துல சூரியனும் சந்திரனும் சேருவது என்பது ஒரு நிலையில அத்தனை அமைப்புகளையும் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய மனோதைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனாலும் பகல் ஃபுல்லாக இன்றைக்கு மனம் சற்று ஒரு மாதிரியான குழப்ப நிலைமைகளிலே இருக்கும். ஏன்னா ஏற்கனவே மகர ராசிக்காரர்கள் வாங்கி இருக்கின்ற அடி அந்த மாதிரியான அடி. ஒரு 3 வருட காலமாகவே எல்லா நிலைமைகளிலும் சீர்குலைந்து போன ஒரு நல்ல விதமான ஒரு அடுக்கடுக்காக சில விஷயங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தேன். கடந்த 2-3 வருஷமாக தான் அது செதஞ்சு போச்சு என்கின்ற மாதிரியான தொழில் வேலை போன்ற ஜீவன அமைப்புகளில் கடுமையான மன அழுத்தம் பணி அழுத்தம்ல இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே இன்றைக்கு கூடுதலாக பட்டகாலிலே படும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இன்றைக்கு வந்தாலும் கூட பிற்பகலுக்கு பிறகு அவைகள் அப்படியே மாறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. மத்தியானம் 3 மணிக்கு பிறகு மனோதைரியம் கூடும், எதையும் தம்ம சந்திக்கலாம் என்கின்ற தன்னம்பிக்கை வரும். ஆனால் காலையில் 9 மணியிலிருந்து ஒரு 11 மணி 12 மணி வரைக்கும் கேள்விப்படுறது அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நல்ல விஷயங்களாக இருக்காது. குறிப்பாக நீர் தொழில் பண்ணக்கூடியவர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா தொழிலில் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, வாங்கியவர்கள் பொருளை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு தொழில் ஒரு அமைப்பில் போய் மாட்டிக்கிறது, அல்லது வேறு யாருக்காவது உதவி செய்து அதன் மூலமான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கல்ல இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. யாருக்கும் இன்றைக்கு வாக்கு கொடுக்காதீங்க. குறிப்பாக இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறதுன்றது இன்றைக்கு வேண்டவே வேண்டாம். நமக்கே ஏற்கனவே சிக்கல்களாக இருக்கிறது, பிறருக்கு போய் வழியே போய் உதவி செய்து அதன் மூலமான சில வீண் பழிகளை ஏற்றுக்கொள்ளுகின்ற திரும்பி வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும்.
நம்ம போய் போய் அவர்கிட்ட போக போக அவர் அப்படியே வேறு மாதிரியான ஒரு நபராக இருந்து, ஏங்க இவருக்கு போய் நீங்கள் சப்போர்ட்டுக்கு வந்திருக்கிறீங்க, இவரே இப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறாருங்க, நீங்கள் ஒரு நல்ல மனுஷங்க, உங்கள் பேரை ஏன் இதில் கெடுத்துக்கிறீங்க என்பது மாதிரியான ஒரு பேச்சுக்களை கேட்க வேண்டிய, நமக்காக மற்றொருவர் பரிந்துரை செய்யக்கூடிய அளவிற்கு சில சிக்கல்கள் வந்துவிடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனம் சற்று தெளிவற்ற நிலையில் இருக்கும் கண்டிப்பாக. ஏனென்றால் ஆறாம் அதிபதி இன்றைக்கு பாபத்துவமாக இருக்கிறார். எதிரியின் கை ஓங்கக்கூடிய நாளாகவும் எதிர்ப்புகள் போன்றவைகள் இன்றைக்கு அதிகமாக நம்மை அடித்து பார்க்கலாமா என்கின்ற சோதனை முயற்சிகளை செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஆனாலும் கடவுள் உங்க பக்கம் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஏன்னா லக்னா ராசிநாதன் என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான் இன்றைக்கு ஒரு சுபத்துவ நிலையில ராசியில் இருக்கிறதுனால் பிற்பகல் 6 மணிக்கு பிறகு, இரவுக்கு பிறகு அனைத்தையும் அப்படியே நீங்களே சீர் செய்து கொள்ளக்கூடிய, மனம் சற்று தெளிவாக அமைந்துவிடக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு மிக பிரமாதமான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே பகலில் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களையும் சற்று நிதானமாக செய்யக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்கும் இன்று. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே கிரகண தோஷம் ஏற்படுது. சூரியன் சந்திரன் இன்றைக்கு அமாவாசை அமைப்பில் இருக்கிறார்கள். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இன்றைக்கு கிரகண தோஷத்தில் வர்றாங்க. ஆக பிள்ளைகள் இன்றைக்கு செலவுகள் வைக்கும். அவர்கள் ஏதாவது நம்முடைய சக்திக்கு மீறதை வேண்டி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவருடைய கல்வி கட்டணமாக இருந்தால் பரவாயில்ல, வேலைக்கான அமைப்புகள், எதிர்கால அமைப்புகளுக்கு பிள்ளைகளுக்கு என்ன வேணாலும் செஞ்சிடலாம். ஒரு நல்ல படிப்பு தான் பிள்ளைகள் ஆசைப்படுது. அப்போ நம்ம செய்கிறதுல தப்பு இல்லை. நம்முடைய வாழ்நாள் சேமிப்பாக இருந்தாலும் சரி, வாழ்நாள் வருமானமாக இருந்தாலும் சரி, நாம் இருப்பதே பிள்ளைகளுக்காகத்தானே. இரண்டு கண்மணிகளை பெற்றிருக்கிறோம், அவர்களை நன்றாக வைத்துக் கொள்வதற்காகத்தானே நம்முடைய வாழ்க்கை என்கின்ற எண்ணங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு விரைய செலவுகளாக பிள்ளைகள் இது சில விஷயம் தேவையில்லாத சில விஷயத்தை கேட்கும்போது இதை எப்படி செய்து கொடுப்பது என்பது போன்ற ஒரு நிலையில பிள்ளைகள் கேட்கின்ற ஒன்றை மறுக்கின்ற நாளாக இந்த நாள் மீனராசிக்கார பெற்றோர்களுக்கு அமைந்திருக்கிறது. இளையவர்களுக்குமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள்லாம் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் சில நேரங்களில் தவறான அபிப்பிராயங்கள் உங்கள் மீது வருவதற்கான சில முயற்சிகளையும் செய்வீர்கள். மற்றவர்களும் உங்கள் மீது சேற்றை வாரி இறைப்பதற்கான சில நிகழ்வுகள் இன்றைக்கு மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே நடக்கக்கூடிய சூழ்நிலை வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கிறது. ராசியில் இன்றைக்கு சூரியன் சந்திரன் ராகு இணைவது என்பது ஒரு நிலையில மனம் சற்று கலக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பும் கூட இன்றைக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தவறான ஒரு அமைப்புகளை நீங்கள் எடுத்து விடுவீர்கள் என்பதால் அனைத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவே மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு ஒரு நிலையில் இன்றைக்கு ஒரு சிறப்பு நாளாகவே இருக்கும். பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நாள் மீனத்தினர் எல்லோருக்கும் இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் ஒருவர் கேட்டிருக்கிறார், மிக நல்ல கேள்வி. ஐயா, எல்லா நேரத்திலையும் எல்லாருக்கும் நல்லதே நடந்துடுறதில்லை. யாராவது ஒருத்தருக்கு ஒரு மாதிரியான நெகட்டிவ்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மாதிரியான சூழல்கள் வந்துவிடத்தான் செய்கிறது. ஒருத்தருக்கு வழக்கு வம்புன்னு அடிக்கடி சொல்கிறீங்களே, ஆறாம் இடம் வழக்கு வரும் வம்பு வரும்னு சொல்கிறீங்கல்ல, ஒருத்தர் தானாகவே நல்லா போய்கிட்டு இருந்தால் கூட வம்பு சண்டை வருகிறது, தெரியாத்தனமாக ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறார், அல்லது ஒருவருக்கு உதவி செய்ய போய் அதை வேற விதமாக மாறி அவருக்கு அங்கே கேஸ் வழக்கு வந்துடுது. ஆக ஒருவருக்கு வழக்கு வம்பு எந்த வயசில் வரும்? சில பேர் சொல்கிறாங்க, அதாவது உங்களுக்கு 28வது வயசில் வழக்கு வரும், 42வது வயசில் வம்பு வரும், 50 வயசில் ஆரோக்கியம் கெடும். இந்த மாதிரியான அமைப்புகளை எப்படி பொதுவாக சொல்ல முடியும்? அதற்கான சில ஜாதக கணிப்புகள், ஜோதிட கணிப்புகளை எப்படி சொல்கிறதுன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த 48 வயசில் வழக்கு வரும், 50 வயசில் நோய் வரும்ன்றதெல்லாம் பொதுவான ஒரு பலன் தான். அது ராசி பலனில் ராசியை அடிப்படையாக வைத்து சொல்வது. ஒரு தனுசு ராசிக்காரர் இருக்கிறார், 30 வயசு வரைக்கும் வளர்ச்சியை அடைய மாட்டார், 35 வயசில் இந்த மாதிரி நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன்கள். ஆனால் ஜாதகத்தில் உள்ள தசாபுக்தி அமைப்புகளை துல்லியமாக வைத்து அவருக்கு எப்போது திருமணமாகும், எப்போது நல்லவை நடக்கும், எப்போது அல்லவை என்று சொல்லப்படக்கூடிய தீயவை நடக்கும் அப்படிங்கிறதையும் கணிச்சிடலாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வழக்கு வம்பு போன்றவைகள் எப்போது வரும் என்றால் 6 8ன்றதை நான் அடிக்கடி சொல்லுகிறேன். ஆறாம் அதிபதி தீராத ஒரு நிலையில வந்து எல்லா நிலைகள்லையும் ஒரு கட்டுக்கு உட்பட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ள தீரக்கூடிய வழக்குகளை கொடுப்பார். அதே 30 வருஷம் 40 வருஷம் சுப்ரீம் கோர்ட்டு போயும் கூட நடந்துகிட்டே இருக்கு பார்த்தீங்களா. தாத்தா போட்ட வழக்கு பேரன் காலம் வரைக்கும் முடிவுக்கு வராத 40-50 வருட வழக்குகள் எல்லாம் 8ஆம் இடத்தை குறிக்கின்றன. ஆக இந்த 6 8 என்று சொல்லப்படக்கூடிய துர்ஸ்தானாதிபதிகள், கெட்ட ஆதிபத்தியங்களுடைய அதிபதிகளுடைய தசாபுக்தி அமைப்புகள் பாபத்துவமாக இருந்து வரும் பொழுது, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ செவ்வாய் சனி ராகு கேது போன்றவர்களுடைய தாக்குதலோடு இருக்கும் பொழுது, அமாவாசை சந்திரனுடைய இணைவில் இருக்கும்போது, சுத்தமாக அந்த பாவ சம்பந்தம் என்கின்ற பாவத்துவம் அடைந்திருக்கின்ற போது வயதிற்கு ஏற்றாற் போல வழக்கு வம்புகள் வரும். ஒரு குழந்தைக்கு 6ஆம் அதிபதி திசை வருது, அப்போ அந்த குழந்தைக்கு போய் வழக்கு வருமா? குழந்தையின் மேலே வழக்கு போட முடியுமா? போட முடியாது இல்லையா? அப்போ அந்த குழந்தைக்கு 6ஆம் அதிபதி எப்படி செயல்படும் அப்படின்னு சொன்னால், சைக்கிளில் போகும்போது அந்த குழந்தை கீழே விழுந்துடும். அந்த கீழே விழுந்தவுடனே அதற்கு முட்டியில் அடிபடுறது, கையில் சிராய்ப்பு வருகிறது என்கின்ற ஒரு 2-3 நாட்களுக்கு வலியை தரக்கூடிய பெற்றவர்களிடம் அந்த குழந்தை அழுது கொண்டே வந்து கீழே விழுந்து விட்டேன் என்பது போன்ற ஒரு அதற்கு அந்த வயதிற்கேற்ற இயல்புகள் நடக்கும். அதே ஒரு 30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேறு மாதிரியான இந்த வழக்கு வம்பு போன்றவைகள், இதில் இந்த விபத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியான அமைப்புகளில் 6ஆம் அதிபதி பாபத்துவமாக இருக்கும்போது ஒருவர் உங்கள் மீது வழக்கு கொடுப்பது, அல்லது கடன் சார்ந்த பொருளாதார குற்றங்களுக்கான வழக்குகள் வருவது, அல்லது எதையுமே செய்யாமல் அந்த இடத்திலே நீங்கள் இல்லாமல் வேற ஒரு சந்தர்ப்ப சாட்சியங்களின் மூலமாக நீங்கள் குற்றவாளி மாதிரியாக குற்றம் சாட்டப்படக்கூடிய நிலைமை. இந்த குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதியாக வர வேண்டும்னா 11ஆம் அதிபதி சுபத்துவமாக இருக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய அமைப்பில் 6ஆம் அதிபதி வழக்கை கொடுக்கிறார் என்றால் 11ஆம் அதிபதி சுபத்துவமாக இருந்தால் அதிலிருந்து விடுவிக்கின்ற தன்மைகளை கொடுப்பார்.
8ஆம் அதிபதி கடன் நோய் போன்றவைகளை கொடுக்கிறார் என்றால் அந்த 8க்கு 8ஆன 3ஆம் அதிபதி அதிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய சில அமைப்புகளை கொடுப்பார். இதெல்லாம் ஒரு கால்குலேஷன் ரீதியாகவே கண்டிப்பாக தசாபுக்திகளின் அடிப்படையில் 6ஆம் இடத்து அதிபதி வழக்கை தரும்போது 11ஆம் இடத்து புக்தி தசை எப்போது வருகிறது என்பதை பார்த்து அவர் எப்போது அதிலிருந்து வெளியே வருவார் என்பதையும் கண்டிப்பாக கணித்து விட முடியும். ஆகவே இப்போது இந்த நேயர் கேட்ட கேள்விக்கு வழக்கு வம்பு போன்றவைகள் எப்போது வரும், பாபத்துவமான 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இது மாதிரியான நிலைகளில் தசாபுக்தி அமைப்புகளை நடத்தும் பொழுது உங்களுடைய லக்னாதிபதி எந்த அளவிற்கு சுபத்துவ பாபத்துவ அமைப்புகள் இருக்கிறாரோ அதற்கேற்றாற் போல வழக்குகள் வம்புகள் அப்போது வரும். அது தீருவது என்பது 6ஆம் அதிபதிக்கு நேர 6க்கு 6ஆன 11ஆம் அதிபதியும் 8க்கு 8ஆன 3ஆம் அதிபதியும் அவர்களுடைய தசாபுக்தி அமைப்புகளை நடத்தும் பொழுது அது ஒரு வருடமோ 2 வருடமோ 1 மாசமோ 10 மாசமோ 10 வருடமோ அந்த தசாபுக்தி அமைப்புகளில் நல்ல விதமாகவோ அல்லது உங்களுக்கு பாதகமான விதமாகவோ தீரும் என்பதே இன்றைய ஜோதிட விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.